நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இது ஆடி மாத ஸ்பெஷல். இப்போ நாம் பார்க்க போகிறது சமயபுரம் மாரியம்மன். பலவிதமான அருளை கொடுக்கக்கூடியவளாக திருச்சிக்கு வெறு அருகாமையில் பிச்சாண்டார் கோவில் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. திருச்சி சென்னை ரோட்லேயே ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான திருக்கோவில் சமயபுரம் மாரியம்மன். சமயபுரம் சாய்ந்தாள் சமயபுரம் சாதித்தாள் கண்ணபுரம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி மகா காளியாக விளங்கக்கூடியவள், துர்கையாக யோக மாயையாக விளங்கக்கூடியவள் சமயபுரத்து மாரியம்மன். மாரியம்மன் அப்படின்னாலே ஒவ்வொரு ஊர்லேயும் நமக்கு நன்மையை தரக்கூடியவளாக, அருளை தரக்கூடியவளாக எல்லா ஊர்லேயும் விளங்கக்கூடியவள் தான் மாரியம்மன். அதுலேயும் இந்த சமயபுர மாரியம்மன் கண்ணில்லாதவர்களுக்கு கண்ணை கொடுக்கக்கூடியவளாகவும், படிப்பில்லாதவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவளாகவும், பொருள் செல்வம் இல்லாதவர்களுக்கு பொருட்செல்வத்தை கொடுக்கக்கூடியவளாகவும், இந்த ஆடி மாதத்தில் அருளை மேன்மேலும் அள்ளி கொடுக்கக்கூடியவளாகவும் அமைந்திருக்கிறாள். அதுவும் இந்த ஊருக்கு மாயை, யோக மாயை, நம்ம கிருஷ்ணன் கேள்விப்பட்டிருப்போம். கிருஷ்ணன் பிறந்தபோது தானும் பிறந்தது கிருஷ்ணனுக்கு பதிலாக கிருஷ்ணன் அடுத்து 8வது குழந்தையாக பிறக்கிறான் என்று சொல்லி மறைந்தவள் யோகமாயை. கிருஷ்ணனுடைய அக்கான்னு கூட சொல்லலாம், சகோதரியாக விளங்குபவள். அந்த இடம் சமயபுரம். இந்த மாரியம்மன் பெரிய பிராகாரங்களை கொண்டதுங்க. கோவில் வந்து பெரிய பெரிய பிராகாரங்களை கொண்டது. ஏன்னா 4 பிராகாரங்கள் கொண்டது, பெரிய பிராகாரம். அதில் 3ஆம் பிராகாரம் வந்து தென்கிழக்கு மூலையில் பௌர்ணமி மண்டபம். ஒரு பிராகாரத்தில் ஒரு பெரிய மண்டபம். வடமேற்கு மூலையில் வசந்த மண்டபம். கொடி கம்பத்திற்கு நேரே வேற ஒரு அழகான 4 கால் மண்டபம், பல மண்டபங்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு பிராகாரம் வந்து எப்படி முடியுமா, ஸ்ரீரங்கத்தினுடைய மண்டபத்தினுடைய ஒரு வெளி மதில் சுவருக்கு இந்த பிராகாரம் எல்லையாக அமைந்திருக்கிறது. அப்படின்னா எவ்வளவு பெரிய கோயிலாக ஸ்ரீரங்கம் கோயிலும் சமயபுரம் கோவிலும் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு பாருங்க. ஏன்னா எல்லாரையும் எல்லாருடைய நலனையும் காக்க வேண்டி அந்த காலத்தில் கோவில்கள் அமைத்திருக்கிறார்கள். ஒரு பெரிய கோவில் அப்படின்னா பஞ்சம் வந்தாலோ அல்லது வேறு எந்த விதமான தாக்கங்கள் வந்தாலோ மக்கள் அனைவரும் சௌகரியமாக இருக்க வேண்டும் என்றுதான் கோவில்களை அமைத்தார்கள்.
அப்படி உண்டான கோவில் தான் இதுவும். மூலஸ்தானத்தில் மாரியம்மன் 4 திருக்கரங்களோட விளங்குகிறாளாம். மிக அழகான கரங்கள். அது மட்டுமல்ல, ஐந்தலை நாகம் கொடை பிடிக்குமா போலே. எப்படி சிவபிரானுக்கு நாகம் இருக்கோ, மகாவிஷ்ணு படுக்கையாக இருக்கக்கூடிய ஆதிசேஷனோ, அந்த மாதிரி இங்கே அம்மனுக்கு நாகம் குடை பிடிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சரி சார், என்ன விசேஷம்? இந்த இடத்துல ஞாயிற்றுக்கிழமையில் பூச்சொரியல் விழா அப்படின்னு ஒன்று நடக்கிறது. நமக்கு தெரியும், பூச்சொரியல் விழா, பூமிதி, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்ட ஒன்று, தமிழர்களுக்கு ஆவி வந்த ஒன்று. ஏன்னா மனசில் கஷ்டம் வந்துடுது அப்படின்னா உடனே அந்த கஷ்டத்தை நம்ம யார்கிட்ட போய் சொல்லுவோம்? நம்ம கஷ்டத்தை கேட்கக்கூடியவர்கள் தாய் தந்தையாக இருந்தால் சொல்லலாம், அதை தவிர வேறு யாரும் இல்லை. அம்மன் கிட்ட தான் சொல்ல முடியும். அதுவும் அம்மன் நம்முடைய தாய் போல் இருந்து அனைத்தையும் கேட்டு நமக்கு அருள் செய்யக்கூடியவளாக இருக்கிறாள். அதுவும் நம்முடைய ஹிந்து மித்தாலஜி இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடியது. ஆடிப்பூரம், நவராத்திரி, இந்த விழாக்கள்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்குது. இங்கே இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3 ஸ்தல விருட்சங்கள். வேம்பு இந்த இடத்துல ஸ்தல விருட்சமாக கொண்டாடப்படுகிறது. வேப்ப மரம், வேம்புன்னா வேப்ப மரம் ஸ்தல விருட்சமாக இருக்குது. மற்ற மரங்களும், அதாவது நன்மையை பயக்கக்கூடிய அரச மரம், மற்ற மரங்கள் இங்கே விருட்சங்களாக வளர்ந்து பல மூலிகைகளாக பெருகி கிடக்கின்றன இந்த கோவிலில். இப்போது அந்த கோவில் பல மூலிகைகள் இருக்கிறது இல்லை, இருந்தாலுமே நாம் வணங்கி வருவதற்கு ஏற்றதாக. சரி சார், என்ன செய்யணும்? இந்த கோவிலுக்கு போனால் நம்ம என்ன செய்யணும்? அம்மனை கிட்டத்தட்ட முடிஞ்சதுன்னா ஒரு 2லிருந்து 4 சுற்றுக்கள் வலம் வர வேண்டும். இப்போ கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமாக இருக்குது. அம்மன் கிட்ட போகச்சே நாம் என்ன நினச்சிக்கிறோமோ அதை மனதுக்குள்ளே எண்ணி, அம்மா நீ தான் எனக்கு இந்த அருளை செய்ய வேண்டும், என்னை காப்பாற்ற வேண்டும், எனக்கு கண் வேண்டும், இந்த ஆடி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய புது வருடம், படிப்பிற்காக ஆரம்பிக்கக்கூடிய வருடம் எல்லோருக்கும் நன்றாக இருக்க வேண்டும், குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று மனதிற்குள்ளே தீர்க்கமான சிந்தனையை செய்து, இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பட்டினி விரதம் இருந்து இந்த கோவிலை சென்று அம்பாளை வணங்கி வருதல் அப்படிங்கிறது ஒரு வழி வழியாக வரக்கூடியது ஒன்று. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்களால் இயன்றபடி, சில பேர் ஏகாதசி விரதம் இருக்கிறது உண்டு, சில பேர் அமாவாசை விரதம் இருக்கிறது உண்டு, சில பேர் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறது உண்டு. அந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போகணுன்னா முதல் நாள் விரதம் இருந்து, ஏன் விரதம் இருக்கிறது அப்படின்னா, நாம் சிந்தனை வந்து அம்பாளிடமே இருக்கும், வேறு எந்த சிந்தனையும் இருக்காது. அதனால் விரதம் இருக்கிறதுன்னு சொல்கிறோம். அதனால் விரதம் இருந்து அந்த அம்பாளை வணங்கி சேவித்து வந்தோமையானால் நிச்சயமாக நாம் நினைக்கக்கூடிய அனைத்தும் இந்த ஆடி மாதம் மட்டுமல்ல, மற்ற மாதங்களிலும் நமக்கு கிடைக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.